اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சில ஃபேல்களை முலாரியாக எழுதுவோம், அதை மாலியாக நாம் என்ன செய்யணும், மாற்ற வேண்டும். இதற்கு முந்தைய பாடத்தில் மாலியை வந்து நம்ம முலாரியாக மாற்றணும். இப்போ வந்து முலாரியான ஃபேலை மாலியான ஃபேலாக மாற்ற வேண்டும். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, யுகர்ரிது யுகர்ரிது அல் உஸ்ஃபூரு யுகர்ரிதுல் உஸ்ஃபூரு. இப்போ பாருங்க, யுகர்ரிது ஃபேலு உஸ்ஃபூரு ஃபாயில். யுகர்ரிதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கீச்சிட்டு, கீச்சிடும். பறவைகள் கீச்சு கீச்சின்னு சத்தம் போடும்ல, அதுதான் பாருங்க, கீச்சிடும், வருங்காலத்தை குறிக்கிறது. இப்போ யுகர்ரிதுடைய மாதி எப்படி இருக்கும் அப்படின்னா அங்கே பாருங்க, கர்ரத ஃபஅல வசன் தஃஇலி பாபு, ஃபஅல மாதிரி கர்ரத கீச்சிட்டது. பாருங்க, கீச்சிட்டது, சிட்டுக்குருவி கீச்சிடும். யுகர்ரிதுல் உஸ்ஃபூரு. கர்ரதல் உஸ்ஃபூருன்னா என்ன அர்த்தம்? சிட்டுக்குருவி கீச்சிட்டது. அப்ப யுகர்ரிது உடைய மாலியான ஃபஅல், அதாவது சென்ற கால வினைச்சொல் கர்ரத. இது என்ன வசன்? ஃபஅல வசனு தஃஇலி பாபு. அடுத்து ரெண்டாவது உதாரணம் பாருங்க, யுஸ்மீரு யுஸ்மீருல் புஸ்தானு யுஸ்மீருல் புஸ்தானு. புஸ்தான் அப்படின்னா தோட்டம், யுஸ்மீரு அப்படின்னா பலன் தரும், பலன் தரும் வருங்கால வினைச்சொல். இப்போ அஸ்மர யுஸ்மீரு, யுஸ்மீருடைய மாதி எப்படி இருக்கும்? இப்போ பாருங்க, அஸ்மர அஃஅல வசன், இஃஆலி பாபு. அஸ்மர அப்படின்னா பலன் தந்தது, பலன் தந்ததுன்னு அர்த்தம். சென்ற கால வினைச்சொல். இதனுடைய முலாரி தான் யுஸ்மிரு. அப்போ யுஸ்மிருல் புஸ்தானு, யுஸ்மிரு ஃபேலு, புஸ்தானு ஃபாயிலு. அது மாதிரி அஸ்மரல் புஸ்தானு, தோட்டம் பலன் தந்தது. அஸ்மர ஃபேலு, புஸ்தானு ஃபாயில். அப்போ யுஸ்மீருடைய மாதி ஆகிறது அஸ்மர என்பதாக இருக்கும். அடுத்து பாருங்க, எபிஉ தாஜிரு, எபிஉ அத்தாஜிரு அல் லபன. லபனா பால், தாஜிர்னா வியாபாரி, எபிஉனா விற்பனை செய்வார். எபிஉ தாஜிரு வியாபாரி விற்பனை செய்வார், அல் லபன பாலை வியாபாரம் செய்வார். இது ஃபாயிலு, வியாபாரம் செய்யக்கூடியவர். இது வியாபாரம் செய்யப்பட்டது மஃபூலு. இப்போ எபிஉடைய மாதி எப்படி இருக்கும் அப்படின்னா பாருங்க, பா பா எபிஉ. எபிஉனா விற்பனை செய்வார், பாஅன விற்பனை செய்தான். இந்த பா என்ன ஃபேல் அப்படின்னா ஐன் கலிமா இல்லத்தான ஃபேல், யாயியான ஃபேல். இங்க பாருங்க, பயன்னு இருக்கும், பயன்னு இருக்கும், ஃபஅல வசன். இப்போ பாருங்க, நடு எழுத்து ஐன் கலிமா யாவா இருக்கு. யா என்பது இல்லத்துடைய எழுத்துக்களில் ஒன்று. இல்லத்துடைய எழுத்தாகிறது ஹரக்கத்தை பெற்று முன்னால் உள்ளதில் ஃபத்தக் இருந்தால் அந்த ஃபத்தகுக்கு தோதுவாக அந்த யாவை நம்ம என்ன செய்வோம், அலிஃபா புரட்டிடுவோம். அதான் பய என்பது எப்படி மாறிட்டு பா அப்படின்னு மாறிடுச்சு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எபிஉடைய மாதி ஆகிறது பா. பாஅன வியாபாரம் செய்தான், எபிஉனா வியாபாரம் செய்வான். அடுத்த உதாரணம் பாருங்க, துனல்லிஃபு, துனல்லிஃபுல் பின்து, துனல்லிஃபுல் பின்து சியாபகா.
துனல்லிஃபுல் பின்து சியாபகா. பின்துனா சிறுமி, சியாபனா ஆடை, ஹானா தன்னுடைய, பின்தை பார்த்து மேலுது. துனல்லிஃபுனா என்ன அர்த்தம்? சுத்தம் செய்வாள். துனல்லிஃபு அப்படின்னா சுத்தம் செய்வாள். பின்து பெண்பாலா இருக்க போய் தான் இங்கே தாவை கொண்டு வந்திருக்கோம். இது ஆண்பாலா இருந்தால் ஏ வந்திருக்கும். இப்போ துனல்லிஃபு அப்படின்னா சுத்தம் செய்வாள், சென்ற வருங்காலத்தை குறிக்கிறது. இதனுடைய சென்ற காலம் எப்படி இருக்கும்? இங்கே பாருங்க, நல்லஃப. நல்லஃப அப்படின்னா சுத்தம் செய்தான். இது பெண்பாலா இருக்க போய் நல்ல ஃபத் சொல்லிக்கலாம். நல்ல ஃபத் சுத்தம் செய்தால். இது என்ன வசன் அப்படின்னா ஃபஅல வசனு தஃபீலி பாபு. நல்லஃப அப்படிங்கிறது ஃபஅல வசன் தஃபீலி பாபு. அப்போ துனல்லிஃபு உடைய மாலி ஆகிறது நல்லஃப என்பதாக இருக்கும். அடுத்து உதவுறான் பாருங்க, யகுசிலு. யகுசிலுல் வலது எதைஹி. வலதுனா பின்துனா சிறுமி, வலதுனா சிறுவன், எதைனா ரெண்டு கை. இங்கே அசல்ல வந்து எதைனின்னு இருக்கும். எதுனா ஒரு கை, எதைனா ரெண்டு கை. இங்கே ஏன் நூறு போயிடுச்சு அப்படின்னா இருமையோடு லமீரை சேர்க்கும் பொழுது நூன் போயிடும். இருமை பன்மையில் வந்து லமீரை சேர்க்கும் போது எது போயிடும்? நூன் போயிடும். அதனால தான் எதைஹின்னு வருது. ஏகசிலனா கழுகுவான், சிறுவன் தன்னுடைய, இந்த ஹீ வந்து சிறுவனை பார்த்து மெலிகிறது. சிறுவன் தன்னுடைய இரண்டு கைகளையும் கழுகுவான். இப்போ யகசிலுடைய மாதி எப்படி இருக்கும்? கசல. கசலனா கழுவினான். பாருங்க, யகசிலு ஃபேலு வலது ஃபாயிலு எதை மஃபூலு முலாஃபு ஹி முலாஃபு இலைஹி. ஏன்னா தன் உடைய, உடையன்னு அர்த்தம் வருதுல்ல, உடையன்னு அர்த்தம் வந்தாலே முலாஃபு முலாஃபு இலைஹி. இங்கே கழுவப்பட்டது என்னது? ரெண்டு கை. அப்போ அதுதான் மஃபூலு. கழுகியவர் யாரு? சிறுவன். அப்போ யகசிலு ஃபேலு வலது ஃபாயிலு எதை மஃபூலு முலாஃபு ஹி வந்து எனது முலாஃபு இலைஹி. யகசில் உடைய மாதி ஆகிறது கசல. கசலன்னு இருக்கும். இங்கே பாருங்க, கஸ் இதனுடைய மஸ்தர் வந்து என்னது? கசுலுன். கசுலுன் அப்படின்னா கழுகுதல்.
இந்த கொயினுக்கு லம் வச்சு என்ன வச்சுக்கிடுவோம்? குசுலுன் அப்படின்னா குளித்தல், கழுகுதல் க, குளித்தல் கு அப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ யகுசிலுடைய மாலி ஆகிறது கசல என்பதாக இருக்கும். இந்த ஒரு உதாரணம் பாருங்க. எஜினி, எஜினில் ஃபல்லாஹு, எஜினில் ஃபல்லாஹு அல் குத்துன. குத்துனா பஞ்சி, ஃபல்லாஹ்னா விவசாயி, ஜெஜினி அப்படின்னா அறுவடை செய்வார், அறுவடை செய்வார் வருங்காலம். எஜினி அப்படின்னா அறுவடை செய்வார். யார் அறுவடை செய்வார்? அல் ஃபல்லாஹ், விவசாயி. அது ஃபாயிலு. எதை அறுவடை செய்வார்? பஞ்சை, பருத்தியை அப்படி கூட வச்சுக்கலாம். பஞ்சை அறுவடை செய்வார். பாருங்க, எஜினியுடைய மாலி எப்படி இருக்கும்? ஜனா. ஜனானா அறுவடை செய்தான். ஜனல் ஃபல்லாஹு அல் ஹுக்குத்தனா அப்படின்னா விவசாயி பஞ்சை அறுவடை செய்தார். எஜினில் ஃபல்லாஹு குத்துனா என்ன அர்த்தம்? விவசாயி பஞ்சை அறுவடை செய்வார். அப்ப எஜினி உடைய ஃபாயில் ஆகிறது, எஜினி உடைய முலாரி ஆகிறது ஜனா என்பதாக இருக்கும். இந்த மாதிரி முலாரியை கொடுத்தா மாலியாக்கணும், மாலியை கொடுத்தா முலாரியாக்கணும். எது ஃபாயிலு எது மஃபூலு எல்லாம் தெரிஞ்சாதான் அரபியில் வந்து குரான் ஹதீஸுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? முழுமையாக அர்த்தத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம். அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.